அந்த ஆழ்வார் வந்து அவரோட அழகை பத்தி வர்ணிக்கிறார். அந்த அழகை வந்து அவர் நாகப்பட்டினம் இருக்கு இல்லையா, நாகப்பட்டினம் சௌரிராஜ பெருமாளை பத்தி பாடுறார். அப்ப அவர் பாடும்போது கோழியும் கூடலும் கோவில் கொண்ட கோவலரே ஒப்பர் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது திருக்கோழியில உள்ள பெருமாளுக்கு அழகுக்கு ஒப்பானவர், கையில் வெய்ய ஆழி என்றேந்தியோர் சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா அப்படின்னு பாடுறார். அதாவது
திருமங்கை ஆழ்வார்.
நாகப்பட்டினத்துல இருக்கிற பெருமாளோட அழகு கோழியூர்ல இருக்கிற பெருமாளோட அழகுக்கு ஒப்பானது அப்படிங்கிறார். அப்படின்னா கோழியூர் பெருமாளோட அழகை பத்தி எந்த அளவுக்கு அவர் சொல்லியிருக்கார் பாருங்க. சோ கோழியூர் பெருமாளோட ஒப்பானதுக்கு தான் இருக்கே தவிர அதோட மிக்கது இல்ல அப்படிங்கிற ஒரு அர்த்தம் அது. இது வந்து நான் சொல்லல, இது வந்து ஆழ்வார் சொன்னது. சோ ஆழ்வார் வந்து அந்த அளவுக்கு நம்ம கோழியூர் பெருமாளை பத்தி அவர் அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. இது வந்து திருச்சி நகர்லயே தான், நான் சொன்ன மாதிரி ஸ்டேஷன்ல இருந்து ஒரு 2 மைல்.